எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America மிஷிகன் டெம்பரேச்சர் 0 டிகிரிங்க. வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. முதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா பூ போல் இருக்கும் தொட்டு பார்க்குறதுக்கு. 2 நாளைக்கு அப்புறமா அப்படியே நம்ம தொட்ட உடனே வழுக்கி விழுற மாதிரி தான் அவ்வளோ ஸ்லிப்பரியாக இருக்குங்க. ரொம்பவே பார்த்து கேர்ஃபுல்லாக தான் நடக்கணுங்கிற மாதிரி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையுமே பார்த்தே தான் வைக்கணும். நைட்டு வாட்டர் கேனை தம்பி வந்து கார்லேயே மறந்து விட்டுட்டாங்க. அது இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுங்கிற மாதிரி பாருங்களேங்க. தண்ணி வந்து கொஞ்சம் போனி இருந்திருக்கு. ஆனால் வாட்டர் can வந்துட்டு இப்படியே ஃப்ளாட்டாக காரில் வச்சுருந்துருக்கான் தம்பி. ஸோ அதனால அது ஓரமாக தண்ணி சேர்ந்து அது அப்படியே ஐஸ் கட்டியாக மாறிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்லங்க. ஆனால் ஐஸ் கியூப் வந்து நேராக இருக்கல, அப்படியே ஸ்லாண்டிங்காக இருக்குது. ஸோ பார்த்தாலே தெரியும் வாட்டர் கேனில் அது வந்து நம்ம எந்த சைடு சுற்றினாலுமே ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகி லைக் ஸ்லிப்பரி மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்ததுங்க. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட வெயில் அடிக்கவே இல்லைங்க. சூரியனே வரலன்னு தான் சொல்லணுங்க.